தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். மதுரை சின்ன உடைப்பு கிராம மக்கள் தொடர்ந்து விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து மூன்றாவது நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரையிலும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று எச்சரிக்கையும் விடுத்து வருகின்றனர். கடந்த பத்தொன்பதாம் தேதி வரை வீடுகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு மதுரையில் இருந்து செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், போராட்டம் குறித்தான விவரம்.
அறுநூத்தி முப்பத்தி மூன்று ஏக்கரில் மதுரை விமான நிலையம் விரிவாக்கம் செய்வதற்காக திட்டமிடப்பட்டு அதனை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன உடைப்பு, பரம்புப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகளானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இதில் சின்ன உடைப்பு கிராமத்தில் மட்டும் நூற்றி நாற்பத்தி ஆறு நபர்களின் வீடுகள், நிலங்கள் என நூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ள நிலையில் சின்ன உடைப்பு கிராம மக்கள் தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். ஏனென்றால் தங்களுக்கான மீள் குடியமர்வுக்கு ஏற்பாடு செய்த பின்பாக இது போன்ற நில எடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும், அதே போன்று ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நடைமுறைப்படியாக இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இழப்பீ அடிப்படையில் இழப்பீட்டுத் தொகை கூடுதலாக வழங்க வேண்டும் என கோரி ஏற்கனவே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு மதுரை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தொடர்ந்தனர். அப்போது ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு இடைக்கால வீடுகளை அகற்றுவதற்கு இடைக்கால தடையானது விதித்த நிலையில் மீண்டும் இந்த வழக்கானது நேற்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தபோது பத்தொன்பதாம் தேதி வரையும் சின்ன உடைப்பு கிராம மக்களின் வீடுகளை அகற்ற எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது என இடைக்கால தடை உத்தரவு நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக சின்ன உடைப்பு பகுதி மக்கள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என கூறி அவர்கள் போ- தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த போராட்டங்களின் போது சின்ன உடைப்பு கிராம மக்கள் தங்களது மீள்குடி அமர்வு செய்யும் வரைக்குமாக இது போன்ற வீடுகளை அகற்றக்கூடாது என கூறி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீது பெற்று மண்ணெண்ணையுடன் தற்கொலைக்கான முயற்சிகளில் எல்லாம் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து மதுரை விமான நிலையத்தின் அருகிலே பிரதான சாலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் சின்ன உடைப்பு மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பான ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அவர்களுடைய கோரிக்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கூட கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மாலதி.
சல்மான், போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.